பாண்டிய சோழ பேரரசு கால வரலாற்று மூலங்கள், எண்ணற்ற கல்வெட்டுகள், செப்பேட்டு பட்டயங்கள், நடுகற்கள், தமிழ் இலக்கியங்கள், இலக்கணங்கள், கோயிற் சிற்பங்கள், சுவர் ஓவியங்கள், மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள், சீனம், அரேபிய நாட்டு மொழி நூல்கள் காணப்படும் குறிப்புகள் இதில் நமக்கு துணை புரிகின்றன. செப்பேட்டு பட்டயங்களில் லீடன் பட்டயங்கள், திருவலங்காட்டு பட்டயங்கள், கரந்தை பட்டயங்கள், சாராள பட்டயங்கள் முக்கியமானவையாகும். கல்வெட்டுகள் அளிக்கும் செய்திகளின் மதிப்பை அளவிட முடியா. தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுகள், திருமுக்கூடல், உத்திரமேரூர், திருவொற்றியூர் ஆகிய இடங்களில் காணப்படும் கல்வெட்டுகளும் மன்னர், மக்கள் ஆகியவற்றின் வாழ்க்கையை இதன எடுத்துரைக்கின்றன. சோழ மன்னர்களின் வரலாற்றுச் செய்திகளை தெரிவிக்கும் கல்வெட்டுகள் சிங்களத்திலும் சாவகத்திலும் சுமித்ராவிலும் பர்மாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சீனத்தில் சுவான் சவ் எனும் ஊரில் ஒரு கோயிலில் சுசேந்திர மோட்சம், உரலில் பிணைக்கப்பட்ட கண்ணன் ஆகிய சிற்பங்கள் காணப்படுகின்றன. வரலாற்று தொடர்புடைய தமிழ் இலக்கியங்களுள் கலிங்கத்துப்பரணி, மூவருலா, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், குலோத்துங்கன் கோவை, பெரிய புராணம், வைணவ மரபையொட்டிய குரு பரம்பரை, ஸ்ரீரங்கம் கோயிலொழுகு, மதுரை தல வரலாறு, கேரளாத்பதி ஆகியவற்றை குறிப்பிடலாம்.